கும்பிட்றேங்க.
என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
ஐயா, பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்க.
சரி.
ஒரு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் கொடுத்துருவீங்க.
2000 ரூபா?
ஆமாங்க.
பெரியசாமி.
சொல்லுங்க.
நம்ம ஊர்லயே 100க்கு 10 ரூபா வட்டி வாங்குற ஒரே ஆளு இந்த 10 வட்டி பழனியப்பன் தான்.
ஆ.
நாளைக்கு 11 மணிக்கு வந்து மறக்காம வாங்கிட்டு போங்க. ஆ?
சரிங்க.
போயிட்டு வாங்க.
சரிங்க.
சந்தோஷம். போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி.
பெரியசாமி, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
பெரியசாமி.
ஆ.
இந்த நீதி, நேர்மை, நாணயம், நம்பிக்கை, இதுதான் இந்த 10 வட்டி பழனியப்பனோட ஒரே கொள்கை.
சரிங்க.
ஆ? போயிட்டு வாங்க.
ஏ பெரியசாமி.
என்னய்யா?
பழனி பண்ண கூப்பிட்டாரு.
வரேன் போ.
வா பெரியசாமி.
வரேங்க.
இதோ அப்படி நில்லு.
என்னய்யா, கூப்பிட்டீங்களா?
பெரியசாமி.
சொல்லுங்க.
போன மாசம் 2000 ரூபாய் கேட்டு வந்தல்ல?
ஆமா.
ஏன் அடுத்த நாள் வந்து வாங்கிட்டு போகல?
ஐயா, எங்களுக்கு வேற ஒரு இடத்துல கிடைச்சிருச்சுங்க, அதனால நான் வரலைங்க.
பெரியசாமி.
ஆ.
நீ கேட்ட அடுத்த நாளே தா பாரு பெரியசாமின்னு போட்டு அன்னைக்கே 2000 ரூபாய் உன் கணக்குல தா நோட்லயும் எழுதிட்டு தா பணம் பார் 2000 ரூபாய் எடுத்து வச்சிட்டோம். ஒரு மாசம் 5 நாள் ஆகுது, ஆனா நீ வரவே இல்லை. இந்த பணத்தை 2000த்தை நானு வேற ஒருத்தனுக்கு கொடுத்திருந்தா எனக்கு 200 ரூபாய் வட்டி வந்திருக்கும்.
ஆ.
வட்டி வந்திருக்குமா? நீ வந்து வாங்கிட்டே போகல. நானும் வந்து இதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாதனால எனக்கு 200 ரூபா வட்டி லாஸ் ஆயிடுச்சு. என்ன ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன்னா, நீ வாங்கிட்டு போகல, இந்த வாங்கிட்டு போகாத 2000 ரூபாய்க்கு வட்டி 200 ரூபா. அந்த வட்டி 200 ரூபா நீ கொடுக்காதனால வட்டிக்கு வட்டி 200 ரூபாய்க்கு 20 ரூபா வட்டி.
ஆ.
ஆக மொத்தம் 220 ரூபா. இன்னைக்கு முடிஞ்சா இன்னைக்கு கொடு, இன்னைக்கு கொடுக்க முடியல அடுத்த வாரம் கொண்டாந்து கொடு. இப்ப கொடுக்கறியா இல்ல அடுத்த வாரம் கொண்டாந்து கொடுக்குறியா?
ஏ பழனிப்பா, நீதி நேர்மை நியாயம் தர்மம்னு சொல்லிக்கிட்டு ஊரையே ஏமாத்திக்கிட்டு திரியிற. வாங்காத பணத்துக்கு வட்டிக்கு வட்டி குட்டிக்கு குட்டி கேக்குற. ஏடா அந்த கையில?
ஏய், என்னடா?
ஏய், வட்டி போடுறாங்க.
ஏய், ஓ, ஏ, ஓ, ஏ, ஓ, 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 ஓ.
எங்க வட்டி மாறா பண்ணி.